மனம் விருப்பத்துக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது, ஆசைக்காக அமைக்கப்படவில்லை. ஆசைக்கும் விருப்பத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், பார்க்கும் பொருளை நான் ஆசைப்படுவேன், பார்க்க முடியாததை நான் விரும்புவேன். நடக்கும்னு விரும்புகிறேன், நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இது நடக்கணும்னு என்னுடைய விருப்பமாக இருக்குது, அவ்வளோ. திருமணத்திற்காக பெண் பார்க்க போகிறோம், வரன் பார்க்குறீங்க, ஆண் பார்க்குறீங்க, எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த மனிதரை இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படலாம். ஆனால் நடக்குமா? நடக்கணும்னு விரும்புகிறேன், அவ்வளோதான். என் கைகளுக்கு அப்பாற்பட்டதை நான் விரும்புகிறேன், என் கைகளுக்கு உட்பட்டதை நான் ஆசைப்படுறேன். ஆசைக்கூடாது. ஆசையோடு இருக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய வளமான அந்த தோட்டமானது கடைகளாக மாறிவிட்டன. விருப்பத்தோடு இருக்கும் பொழுது களைகள் நீக்கப்பட்டு தெளிந்த நீரோட்டமாக உங்களுக்கு இன்னும் நம்பிக்கையும் தீர்மானமான அந்த உங்களுடைய விஷயம் உங்களுக்காக உண்டு என்பதை அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு மூச்சிலும் நீங்கள் அதை உணர்வீர்கள். எனக்காக அனுமதிக்கப்பட்டது உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை உங்களுடைய அமைதியும் உங்களுடைய பொறுமையும் நீங்கள் விரும்பியது உருவாகி கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம். உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய அவசரமும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கிவிட்டீர்கள். இறைவன் கொடுத்த அந்த மாபெரும் அரசாங்கத்தினுள் நுழையாமல் தலைமட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் உங்களை ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.